நம்ம வீட்டில் இருக்க பாண்ட்ஸ் பவுடரை வச்சு என்னெல்லாம் டிப்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பாண்ட்ஸ் பவுடர் பார்த்திங்கன்னா நிறைய விதத்துக்கு நம்ம வீட்டில் வந்து உபயோகப்படுத்தலாம். யாருமே சொல்லாத சூப்பரான டிப்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா டிப்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய விதத்துக்கு நம்ம இந்த பாண்ட்ஸ் பவுடர் யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்க பட்டு புடவையோட ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா அடிக்கடி Dry Clean பண்ண கொடுக்க முடியாது. அப்படி Dry Clean பண்ணாமலே இந்த பவுடரை வச்சு நம்ம திரும்ப திரும்ப அந்த பட்டு புடவையோட ப்ளவுஸை எப்படி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு சின்னதாக இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக வந்து இந்த பாண்ட்ஸ் பவுடரை வந்து தட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோடா பொடி. அது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி ஷேக் பண்ணிட்டீங்கன்னா நல்லா வந்து இந்த பொடிகள் ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி கிடச்சிரும். இப்போ இந்த பொடியை நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வேர்வையாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கச்சை பகுதியில் வந்து நல்லா வந்து வேர்வை இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து சுத்தம் பண்ணாமல் நம்ம உள்ளே அப்படியே வச்சுட்டோம்னா பாக்டீரியா ஃபார்ம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து நிழலில் காய போட்டுட்டு அப்படியே மடித்து வச்சுருவாங்க. ஆனால் அப்படி செய்யும் போது அந்த வேர்வையோட தன்மை வந்து மாறாமல் நம்மளுக்கு அந்த இடத்துல பாக்டீரியா ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூப்பராகவே நம்ம இந்த பொடியை வச்சு Dry Clean பண்ண மாதிரி செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி இந்த பொடிகளை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இந்த கச்சை பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து வேர்வை நம்மளுக்கு வரும். ஸோ அந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சாரியில் கூட இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நான் இப்போ ப்ளவுஸில் மட்டும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க டிஷ்யூ பேப்பர் வச்சு. நெக்ஸ்ட் இதை என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் நிழலில் எப்பயும் காய போடுற மாதிரி காய போடுங்க, இல்லைன்னா ஃபேனில் வந்து போட்டுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் இதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பொடியோடு நம்ம மடித்து வைக்கக்கூடாது. இந்த பொடியை வந்து நல்லா வந்து தட்டி நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி துணிகள் இந்த மாதிரி உதறினீங்கன்னா அந்த பொடி எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க பொடி எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு நம்ம நார்மலாக துணிகளை மடித்து வைக்கிற மாதிரி மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம துணிகள் பார்த்திங்கன்னா வேர்வைத்தன்மை எல்லாமே மாறி ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். அடுத்த முறை ஃபங்க்ஷனுக்கு நம்ம இந்த ப்ளவுஸ் எடுத்து பார்த்தோன்னா எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. எல்லா பேட் ஸ்மெல்லுமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் வேர்வைத்தன்மையும் நம்மளுக்கு மாறிடும். ஸோ நீங்களும் இதே டிப்பை ஃபாலோ பண்ணி உங்களோட பட்டு புடவையோட ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பட்டு புடவையாக இருந்தாலும் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டு வந்து நம்மளுக்கு துவைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா யூரின் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூரின் போயிட்டாங்கன்னா ஜஸ்ட் ஒரு முறை வந்து நீங்கள் ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இந்த பொடியை ஜஸ்ட் இதை மாதிரி தூவி விட்டுக்கோங்க.
எல்லா இடத்துலையும் இதே மாதிரி நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. தூவுனதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கர்ச்சிஃபோ இல்லைன்னா துணியோ எடுத்துட்டு நல்லா அந்த பொடிகளை எல்லா பெட்லேயும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தடவும் போது பெட்டில் ஏதாவது பாக்டீரியா இருந்தாலும் அந்த அணுக்கள் எல்லாமே செத்து போயிடும். ஸோ குழந்தைங்க யூரின் போயிட்டாங்கன்னா இனி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். மாதத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் பெட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போவுமே நம்மளோட பெட்டு வந்து சுத்தமாக மெயின்டைன் ஆகும். ஸோ பெரிய பெரிய பெட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன பெட்டில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். உங்கள் வீட்டில் பெரிய பெட் இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரை போட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம பில்லோவில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அழுக்கும் ஆயிலும் இருக்கும். இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் பில்லோவும் இதே மாதிரி சுத்தமாயிரும். நம்ம வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சாக்ஸ் போட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த விரல் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர்வை வந்து வரும். அதனால் சாக்ஸ்லேருந்து ஒரு பேர்ட் ஸ்மெல் வந்து வரும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பவுடரை கொஞ்சமாக இந்த விரல் பகுதியில் தட்டி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சாக்ஸை நீங்கள் பெரட்டி உங்கள் கால்களை நீங்கள் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு வேர்வையும் சீக்கிரமாகவே ஃபார்ம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பாக்டீரியாவும் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சாக்ஸில் எந்த ஒரு பேர்ட் ஸ்மெல்லும் வராமல் நீங்கள் போடலாம். அதே மாதிரி வேர்வையும் தடுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய ரப்பர் பேண்ட் வச்சுருப்போம். ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் பேண்ட் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். ஒட்டி ஒரு மாதிரி பசை பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒட்டி ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுடரை கொஞ்சமாக தட்டிட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி ஒட்டவும் செய்யாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். கொஞ்ச நாள் தாண்டினதும் அது ஒரு மாதிரி துரு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுட்ரு கொஞ்சம் தட்டி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எத்தனை மாதங்கள் வருஷங்கள் ஆனாலும் இந்த சேஃப்டி பின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே துரு பிடிக்காமல் நம்மளுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கர்ச்சிஃப் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பவுடர் தட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த கர்ச்சிஃபை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நாலாக மடிச்சுக்கலாம். இந்த கர்ச்சிஃபை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம துணிகள் பார்த்தீங்கன்னா பீரோவில் வச்சுட்டு ரொம்ப நாள் தாண்டி எடுக்கும்போது அந்த துணிகளில் ஒரு மாதிரி ஒரு பூப்பல் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதிக நாள் யூஸ் பண்ணாத புடவையாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் மடித்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கர்ச்சீஃபில் கொஞ்சமாக பவுட்ரு தட்டிட்டு நீங்கள் இதை உள்ளே வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் உங்கள் துணிகளை நீங்கள் பீரோவில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எத்தனை மாதங்கள் ஆனாலும் வருஷங்கள் ஆனாலும் திருப்பி நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு பேர்ட் ஸ்மெல்லும் வராது.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாடுற கார்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் விளையாடாமல் அப்படியே வச்சுட்டாங்கன்னா அடுத்த முறை எடுக்கும்போது அந்த கார்டெல்லாம் ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டிரும். அது மட்டும் இல்லாமல் கலரும் சேஞ்ச் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் முகத்தை யூஸ் பண்ணுற இந்த பவுடரை கொஞ்சமாக தட்டிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா கார்ட்லேயும் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த முறை இந்த கார்டை எடுக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு ஒட்டலுமே இருக்காது, கலரும் சேஞ்ச் ஆகாது. குழந்தைங்க விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் இதே மாதிரி பவுடரை தட்டி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இந்த கார்ட்ஸ் வந்து புதுசு போலே இருக்கும், ஒட்டாமலும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க சீப்பு பார்த்தீங்கன்னா நிறைய பொடி அழுக்கு எல்லாமே ஒட்டி இருக்கும். பொடுகு இருக்க தலையில் வாரிட்டு அந்த சீப்பை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பொடுகு ஒட்டி இருக்கும். அது ஜஸ்ட் சிம்பிளாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பவுடரை கொஞ்சமாக தட்டிட்டு இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வந்து எடுத்துகிட்டு அந்த பவுடரை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அந்த பவுடரை அப்படியே அந்த ப்ரெஷ்ஷை வச்சு இழுத்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும் நம்மளுக்கு. நிறைய பேர் சீப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஷாம்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஸோ சிம்பிளாக இதே மாதிரி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடரை போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு இழுத்தாலே போதும், கம்ப்ளீட்டாக எல்லா அழுக்குமே வந்துடும். மெயினாக நம்ம வீட்டில் பெயின் சீப்பில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அழுக்கு இருக்கும். அதில் கூட நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். அந்த பவுடரில் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அந்த சீப்பில் உள்ள அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த டிப்பு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு கிச்சன் சிங்கில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபேஸ் பவுடரை நீங்கள் தட்டிட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான tips இது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எறும்போட தொல்லை அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் எறும்பு பொடி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற பவுடரை கூட எறும்பு கொல்றதுக்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க இருக்க வீட்டில் எறும்பு பொடி யூஸ் பண்ண முடியாத சமயத்தில் இந்த மாதிரி ஃபேஸ் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணி எறும்பை வந்து விரட்டலாம். ஸோ இவ்வளோ தாங்க என்னையோட tips. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.